ஓம் சாந்தி. நான் சதா தந்தையின் அன்புக்கான பிரதிபலன் அளிக்கக்கூடிய தைரியவான் ஆத்மா. நான் டபுள் லைட் ஃபரிஸ்தா ஆத்மா. நான் ஆன்மீக சமூக சேவகனாக இருக்கும் ஆத்மா. நான் ஆத்மா இந்த சரீரம் என்ற கோவிலிலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஸ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவரது அன்பில் திளைத்தபடியே அவர் முன்னால் அமர்ந்து சக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நானும் பாப்தாதாவும் ஆன்மீக உரையாடல் செய்கின்றோம். இன்று அன்புக்கடல் பாப்தாதா தம்முடைய அன்பு சுரூப குழந்தைகளின் அன்பெனும் கயிற்றில் பிணைக்கப்பட்டு சந்திப்பை கொண்டாட வந்திருக்கின்றார். பாப்தாதாவிற்கு குழந்தைகளின் சிநேகம், குழந்தைகளின் அன்பை பார்த்து குஷி ஏற்படுகின்றது. மேலும் பாப்தாதா, ஆஹா சிரேஷ்ட பாக்யவான் குழந்தைகளே, ஆஹா என்று பாடல் பாடுகின்றார். பாப்தாதாவுக்கும் விசேஷ சக்தி சேனையை பார்த்து குஷி ஏற்படுகின்றது. நான்கு சுவருக்குள் இருக்கும் மாதர்கள் தந்தையின் மூலம் விஸ்வ கல்யாணக்காரி ஆகி உலகத்தின் ராஜ்ய அதிகாரி ஆகிவிட்டார்கள்.
பாப்தாதாவும் அனைவரின் ஆன்மீக உரையாடலை கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். பாண்டவர்கள் இல்லாமல் உலகத்தின் காரியத்தினுடைய முடிவு வர முடியாது. பாப்தாதா குழந்தைகள் அனைவருக்கும் மிக சுலபமான புருஷார்த்தத்திற்கான விதி சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அனைத்திலும் சுலபமான புருஷார்த்தத்திற்கான சாதனம் நடமாடும் போதும் சுற்றி வரும் போதும் சம்பந்தம் தொடர்பில் வரும்போதும் ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் மனதால் சுபபாவனையின் ஆசீர்வாதம் கொடுங்கள் மற்றும் மற்றவர்களிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெறுங்கள். யார் சாபமே கொடுத்தாலும் நீங்கள் அந்த சாபத்தையும் கூட உங்கள் சுபபாவனையின் சக்தியால் ஆசீர்வாதமாக மாற்றிவிடுங்கள். ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வையுங்கள். நாம் நிரந்தரமாக ஒரு காரியத்தை மட்டுமே செய்ய வேண்டும். சங்கல்பத்தின் மூலம், பேச்சின் மூலம், கர்மத்தின் மூலம், சம்பந்தம் தொடர்பின் மூலம் ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும் மற்றும் ஆசீர்வாதங்களை பெற வேண்டும். எந்த ஒரு நெருப்பையும் அணைப்பதற்கான சாதனம் ஆசீர்வாதம் கொடுப்பதாகும். இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நினைவில் வையுங்கள். ஆசீர்வாதம் கொடுங்கள், ஆசீர்வாதம் பெறுங்கள். பாண்டவர்கள் என்றால் சதா வெற்றியாளர் மற்றும் சக்திகள் சதா விஸ்வ கல்யாணக்காரி என்ற பெயரால் புகழ் பெற்றவர்கள். இப்போது புருஷார்த்தத்தில் தீவிர வேகம் வேண்டும். அதற்கான விதி காரணம் என்ற சொல் முடிந்துவிட வேண்டும் மற்றும் சதா நிவாரண சொரூபம் ஆகிவிட வேண்டும்.
எப்போது உலகிற்கு நிவாரணம் செய்பவனாக நான் இருக்கின்றேனா? நீங்கள் அதிகாரி குழந்தைகள், முக்தி வள்ளலின் நேரடி குழந்தைகள். நீங்கள் மாஸ்டர் முக்தி வள்ளல். இப்போது நீங்கள் பிரச்சனையின் கதவாகிய ஏன் என்பதை இப்போது முடித்து விடுங்கள். ஏதேனும் பிரச்சனை வருகிறதா? முன்னால் பாப்தாதாவை பார்க்க வேண்டும். மனதார பாபா என்று சொல்ல வேண்டும். உடனே தந்தை ஆஜராகிவிடுவார். பிரச்சனை முடிந்து போய்விடும். பாப்தாதா மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற டைட்டிலை சதா நினைவு செய்யுங்கள். டைட்டில் மாஸ்டர் சர்வசக்திவான் மற்றும் காரியம் விஸ்வ கல்யாணக்காரி. ஆக சதா தனது டைட்டில் மற்றும் காரியத்தை நினைவு செய்வதன் மூலம் சக்திகள் எமர்ஜ் ஆகிவிடும். என்னென்ன சக்திகள் உள்ளனவோ அவற்றை சரியான சமயத்தில் பயன்படுத்துங்கள். உங்கள் பிராமண வாழ்க்கையை குஷியில் நடனமாடுவதற்கும் தனது பாக்கியம் மற்றும் பகவானின் பாடலை பாடுவதற்குமானது. நீங்கள் மனதால் இதே பாடலை பாடிக்கொண்டே இருங்கள். மேரா பாபா, மேரா பாபா, மேரா பாபா என்று. இப்போது அனைவரும் அன்பிற்கு பிரதிபலனாக ஒரு வினாடி பாப்தாதாவிற்கு முன்னால் உள்முக நோக்கு உள்ளவராகி தனக்குத்தானே மனதார சங்கல்பம் செய்யுங்கள். இப்போது நான் தனக்காகவோ மற்றவர்களுக்காகவோ பிரச்சனையாக ஆக மாட்டேன் என்று திடசங்கல்பம் செய்யுங்கள். திடசங்கல்பம் செய்தீர்கள் எனில் பாப்தாதா உதவி செய்வார்.
உதவி பெறுவதற்கான விதி திட சங்கல்பத்தின் நினைவாகும். ஆதலால் பயப்படாதீர்கள். பாப் தாதாவின் அதிகப்படியான உதவி உங்களுக்கு கிடைக்கும். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். பாப்தாதா இப்போது என் தலைமீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். தீவிர புருஷார்த்தி சிரேஷ்ட ஆத்மா சதா தந்தையின் அன்புக்கான பிரதிபலன் அளிக்கக்கூடிய தைரியவான் ஆத்மா சதா தங்களின் விசேஷத்தாக்கள் மூலம் மற்றவர்களையும் விசேஷ ஆத்மாக்களாக ஆக்கக்கூடிய புண்ணிய ஆத்மா சதா பிரச்சனைகளுக்கான தீர்வு சுரூபமாகி விசேஷமாக முன்னேறி பறக்கக்கூடிய ஆத்மா. பழைய சம்ஸ்காரம் மற்றும் உலகத்தின் உறவுகளின் கவர்ச்சியிலிருந்து விடுபட்டிருக்கக்கூடிய டபுள் லைட் ஃபரிஸ்தா ஆத்மா சாந்தியின் சக்தி மூலம் ஆத்மாக்கள் அனைவருக்கும் பாலனை செய்யும் ஆன்மீக சமூக சேவகன் ஆத்மா. இப்படிப்பட்ட அனைத்து வரதானங்களையும் பாப் தாதாவிடமிருந்து பெற்றுக்கொண்டு அதை அனுபவம் செய்து கொண்டே அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.